வணக்கம். அதிகாரம் முப்பத்தி நான்கு, நிலையாமை. குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி நான்கு. நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நாளென ஒன்று போல் அப்படின்னா நாள் என்று ஒரு கால அளவு போல, அதாவது நம்ம வாழக்கூடிய வாழ்நாள் இந்தந்த நாள் அப்படிங்கிற ஒரு கால அளவு போல காட்டி அதை காண்பித்து, உயிர் ஈரும் அப்படின்னா ஜீவனை அறுத்தல், அதாவது உயிரினை எடுத்தல் அப்படின்ற மாதிரி அர்த்தம். உயிரினை எடுக்கும் வாளது கத்தியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது அப்படின்னா என்னென்னா, என்ன புரிஞ்சுக்கலான்னா, அதாவது நாள் அப்படின்ட்டு நமக்கு வந்து ஒரு கால அளவை காட்டி நம்மளுடைய வாழ்நாளினது நிலையற்ற தன்மையை வந்து காட்டுறாங்க. அது எப்படின்னா, இப்போ நம்ம ஏஜ் ஆக ஆக நம்ம வந்து ஒரு வயசில் போகும்போது நம்ம வந்து இற இறப்போம். ஸோ அதை தான் வந்து இங்கே வந்து சொல்ல வர்றாங்க. எப்படின்னா, நாள் ஒவ்வொரு நாள் அப்படின்ற கால அளவை காட்டி நம்ம காலம் கடந்துக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் வந்து நம்ம வந்து இறக்குறோம். அதை தான் வந்து இங்கே வந்து சொல்ல வர்றாங்க. இதை யார் உணர்வாங்க அப்படின்னா, அந்த கடைசியில் உணர்வார் பெறின் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அறிவர் அதனை? அறிஞர்கள் அறிவர். யார் ஒருவர் அறிகிறாரோ அவரே வந்து அதனை வந்து அறிந்து நடப்பர். எப்படி வந்து இந்த வாழ்நாள் ஒவ்வொரு நாளும் கடக்கிறது வந்து நமக்கு வந்து கடைசியில் வந்து நமது வாழ்நாளில் நிலைத்த நிலையற்ற தன்மையை வந்து காட்டுகிறது. ஒரு நாள் பிறந்தவர் வந்து ஒரு நாள் வந்து இறக்கத்தான் செய்வர், அம்ப அப்படி என்பதை வந்து காட்டுவர் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாள் என்பது வந்து ஒரு கால அளவாக நமக்கு வந்து தெரிந்தாலும் அது வந்து நமது ஜீவனை, நமது உயிரை எடுக்கக்கூடிய ஒரு வாள் போன்றது என்பதை அறிஞர்கள் அறிவர் அப்படின்றாங்க. அதாவது இவ் இவ்வளோ இவ் இவ்வளோ நாள் தான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு வந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவு சொல்லிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து அனுபவித்து வாழ்வோம். ஆனால் வந்து இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம வந்து போய்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த நம்ம நாளை வந்து கால அளவு அப்படின்றத வந்து உணர மாட்டேங்கிறோம். அதை உணர்ந்தவர்கள் அதனை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்வர். அந்த வாழ்க்கையினது நிலையற்ற தன்மையை உணர்ந்து கொள்வர். அதை தான் வந்து இங்கே வந்து அழகாக திருவள்ளுவர் அவங்க பொருள்பட உணர்த்தியிருக்காங்க. குறள் விளக்கம்: நாள் என்பது நமக்கு கால அளவு போல தோன்றினாலும் அது நம் ஜீவனை அறுக்கும் வாளே என்பது அதனை அறிகின்றவர்க்கே விளங்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.